Hello viewers, welcome to Kalai Real Estate. நம்ம சேனலுக்கு நியூ வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ள வாங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி கிணத்துக்கடவு வரையில் நிறைய வச்சுருக்கோம். கண்டிப்பாக கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தார் ரோடு மேலே சேலுக்கு வந்திருக்குங்க. எண்பது தென்னை மரத்தோட தார் ரோடு பேஸில் ஸ்கொயர் பீஸாக இப்போ கட் பண்ணி கொடுக்குறாங்க. லேண்டு அருமையாக இருக்கும். கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளத்துக்கு பக்கமாக மேற்கு சைடு வந்து இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். லேண்டு கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள். ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு எண்பது தென்னை மரத்தோட கொடுத்துட்றாங்க. ரோடு பேஸில் வந்துடும். இந்த லேண்டுக்கு தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா பிரித்து தரங்காட்டி தண்ணி கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் பண்ணிக்கணும். அது வரைக்கும் தண்ணி விட்டு கொடுத்துருவாங்க. ரோடு மேலே வந்துடும், பஞ்சாயத்து ரோடு மேலே வந்துடும். கிணத்துக்கடவு வரையில லேண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்ன நம்பி வாங்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாமே நல்லா க்ரோத் தான் போயிட்டுருக்கு. Kalai Real Estate ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நிறையா ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக எங்கள் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுக்குறோம். தரமான ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் காட்டுவோம். நல்ல பூமியை நீங்கள் வந்து லேண்டு வாங்கினாலும் க்ரோத் ஆகிற மாதிரி ப்ராப்பர்ட்டி மட்டும் தான் வாங்கி கொடுப்போம். நீங்கள் வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க.